வணக்கங்க. என்னது ஒரு இலை 3 ரூபாயா அப்படின்னு தானங்க ஆச்சரியப்படுறீங்க. ஆமாங்க, அமேசான்ல இந்த இலைய 3 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஏங்க 3 ரூபாய் கொடுத்து வாங்குவானே? நாமளே நம்ம வீட்டுல ஒரு மரத்தை வச்சுக்கிட்டா நம்ம இலையை நம்ம பறிச்சுக்கலாம் இல்லைங்களா? அதனாலேயே நாங்க எங்க மகிழ்வனத்துல இந்த மரத்தை வச்சிருக்காங்க. 2 மரம் வச்சிருந்தோங்க. ஒரு மரம் காஞ்சிருச்சு, ஒரு மரம் இருக்குங்க. போன வருஷம் இந்த மரத்துல இருந்து 2 பழங்களை ஹார்வெஸ்ட் பண்ணங்க. பழம் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நோனி அளவுக்குலாம் கிடையாதுங்க. ஆனா இது வந்து டேஸ்ட் நல்லா இருந்ததுங்க. சீத்தாப்பழம் அளவுக்கு கிடையாது, அதை விட கொஞ்சம் சுமார் தான். ஆனா மருத்துவ பெனிஃபிட் இதுல ரொம்ப அதிகங்க. கேன்சருக்கு அளவில்லாத நல்லதுன்னு இதை சொல்றாங்கங்க. அதனாலயே நம்ம வீட்டுல ஒண்ணு நம்ம வச்சுக்கிட்டா நல்லதுங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. மரத்தை பார்க்கவே எப்பயுமே பசுமையா தாங்க இருக்கும். தோட்டத்துக்கு இது ரொம்ப அழகா இருக்குங்க மரத்தை பார்த்தா. இந்த வருஷம் ஒரு 10 பழங்களுக்கு மேல வந்திருக்குங்க. பாருங்க, குட்டி பழம் பாருங்க, அங்க தெரியுது. 10 பழங்களுக்கு மேல இருக்குங்க. இந்த தடவை நிறைய ஹார்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேங்க. பாக்கலாங்க. அதை பாருங்க, அங்க ஒரு பழம் இருக்கு பாத்தீங்களா? இது வந்து நம்ம இந்த இலைகளை பறிச்சு நம்ம டீ போட்டும் குடிக்கலாங்க. இலைகளை பொடி பண்ணி பவுடராவும் வச்சுக்கிட்டும் நம்ம வந்து அப்பப்ப டீ போட்டும் குடிச்சுக்கலாங்க. பழங்களும் சாப்பிடலாம். உங்களுக்கும் பழங்கள்லாம் கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. ஒரு பழம் 3/4 கிலோ அளவுக்கு வருங்க. 400 ரூபாய்க்கு மேல இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு அதை பத்தி தெரியலைங்க, நான் இன்னும் வாங்கினது இல்லை. இந்த பவுடரை, இந்த இலைகளை வேணா நாங்க வந்து பவுடரா பண்ணி sales பண்ணிட்டு இருக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் வாங்கிக்காங்க. உங்களுக்கு பக்கத்துல இருக்குன்னா நீங்க அங்க வாங்கிக்காங்க. அதுதாங்க அதோட காய், பூவு. நாளைக்கு இன்னொரு ஷார்ட்ஸ்ல பாக்கலாங்களா? அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.